The bell icon on YouTube and don't miss another update.
Ukraine யுத்தத்துல பெரிய அளவுல ஆயுதங்கள் உள்ளுக்குள்ள பம்ப் ஆகாம இருக்கிறதுக்கு, அதாவது அமெரிக்காவோட முக்கியமான ஆயுதங்கள் உள்ளுக்குள்ள பம்ப் ஆகாம இருந்ததுக்கு ரெண்டு காரணம். முதல் நாள்ல இருந்தே இன்னைக்கு வரையும் சொல்லப்படுறதுதான். ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த ஆயுதங்கள் ரஷ்யா கைவசம் போயிருமோ, ரஷ்யா அதுக்கான கவுண்டர் பொசிஷனை ரொம்ப சீக்கிரத்துல எடுத்துருவாங்கங்கிற ஒரு பயம் அமெரிக்காவுக்கு. அதை அவர்களே வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. அதுல எல்லாம் எந்த குறைச்சலும் இல்லை. அண்ணன் என்னதான் கெட்ட பையன் அப்படின்னாலும் பல நேரங்கள்ல உண்மையைத்தான் பேசுவேன் அப்படி அவர்களே சொல்லியிருக்கார்கள். ரெண்டாவது விஷயம், அது ரொம்ப எஃபெக்டிவா பயன்படுத்தி இல்ல ரொம்ப எஃபெக்டிவா ரஷ்யாவுக்குள்ளேயே பயன்படுத்திருச்சு உக்ரைனு அப்படின்னா நேரடி மோதல் வந்துருமோ, ரஷ்யா அமெரிக்கா யுத்தத்தை உலகம் சந்திக்குமோ, அது உலகத்துக்கு நல்லது இல்லைல்ல அப்படிங்கிற ரெண்டு காரணத்துக்காக தான் பெரிய அளவுல ஆயுதங்களை உள்ளுக்குள்ள அமெரிக்கா பம்ப் பண்ணாம இருந்துச்சு. ஆனா ஏறக்குறைய முதல்ல அவர்கள் பயந்தது இப்ப நடந்து போச்சு. அதுதான் இப்ப பைடன் நிர்வாகத்துக்கு கூடுதலான சிக்கல். ஆனா பென்டகனை பொறுத்தவரையும் வெள்ளை மாளிகையை பொறுத்தவரையும் அதை ரொம்ப நாசூக்கா உள்ளூர்ல சமாளிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா எலெக்ஷனை சந்திக்கக்கூடிய நாடு இப்படிலாம் இருந்தா நாரி போயிடும். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆயுத சந்தையில முடிசூடா மன்னன் டக்குன்னு விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? எம்புட்டு பெரிய சங்கடம், அதுல இருந்து தப்பிக்கணும்ல. அதுக்காக இந்த மாதிரி பாலிஷ் பண்ணி தானே ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ண முடியும். அப்படி என்னதான் அமெரிக்காவுக்கு நடந்துருச்சு அப்படின்னா, அமெரிக்க ஆயுதங்கள் நினைச்ச மாதிரி எஃபெக்டிவா இல்லை. கொடுக்கும்போது அமெரிக்கா எவ்வளவு வாய் பேசுச்சோ, அதை வாங்கினதுக்கு அப்புறம் உக்ரைன் எவ்வளவு வாய் பேசுச்சோ, இப்ப அந்த அளவு சைலண்ட். காரணம், அந்த ஆயுதங்களை பெரிய அளவு நியூட்ரலைஸ் பண்றார்கள். அதே மாதிரி ரஷ்யாவோட எலக்ட்ரானிக்ஸ் வார்ஃபேர் முன்னாடி அமெரிக்கா தோத்து போச்சுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவர்களே ஒத்துக்கிறார்கள். பெரிய அளவுல நம்மளோட ஆயுதத்தை ஜாம் பண்றாங்க, அதோட டார்கெட்டையே மாத்தி அமைச்சிடுறாங்க, அதனால எஃபெக்டிவ் கம்மியாயிருச்சு அப்படிங்கிறதான். இதை ஒத்துக்கிட்ட அமெரிக்கா அடுத்த லைன் சொல்லிருச்சு. என்ன அப்படின்னா, உக்ரைன் யுத்தம் வந்தது நல்லது, காரணம் ரஷ்யா கிட்ட எப்படிலாம் இருக்கு, நமக்கு மேல என்ன இருக்குங்கிறது இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம், இதுல நாங்க ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு ஒரே அடியா போட்டாங்க. ஆனா ரஷ்யாவை பொறுத்தவரையும் உக்ரைன் யுத்தத்துல அமெரிக்காவோட பல ஆயுதங்களை வீழ்த்திட்டோம். இதுல இருந்து தானே பல விஷயங்களும் உருவாயிருக்கும். ஏற்கனவே கவுண்டர் பொசிஷனுக்கு ரெண்டு நாடுகளும் ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்றார்களோ, அதே மாதிரி ரஷ்யா அமெரிக்க ஆயுதங்களை வீழ்த்துறக்கு, அமெரிக்கா ரஷ்யா ஆயுதங்களை வீழ்த்துறக்கு பெரிய அளவுல போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்கும். என்ன ஒண்ணு, இப்ப களத்துல நேரடியா ஆயுதங்கள் சிக்கி போச்சு. நேரடியா கவுண்டர் பொசிஷன் எடுக்கிறத ஒட்டுமொத்த உலகமும் பாக்குது. அதுதான் வித்தியாசமே ஒழிய மற்றபடி டிஜிட்டலா இவர்கள் ப்ராசஸ் பண்ணாத நாட்களே இல்லை. சிக்னல்களை யூஸ் பண்ணி வெவ்வேறு பக்கங்கள்ல நியூட்ரலைஸ் பண்ற மாதிரி இவர்கள் ட்ரில் பண்ணாத காலங்களும் கிடையாது.
வெளிப்படையா தெரியறது தான் இம்புட்டு அக்கப்போருக்கு காரணம். ஒரு வழியா அமெரிக்கா ஒத்துக்குச்சு. அமெரிக்கா ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் அவங்க நாட்டு ஏஜென்சி தான். அவங்க நாட்டு ஏஜென்சி இந்த டேட்டாவெல்லாம் வெளியிடவும், ஆமா இது டேட்டா உண்மைதான், ஆனா இதுல நமக்கு இப்படி ஒரு பெனிஃபிட் இருக்கு, இதை யோசிச்சு பாருங்க மக்களே அப்படின்னு சொல்லி கலந்துக்கிட்டாங்க. சந்தோஷம்தான். ஆனா எந்த ஒரு யுத்தத்துக்காக தன்னோட சொந்த நாட்டையே தாரவாத்து கொடுத்தார்களோ அவர்கள் கதறார்கள். அதாவது உக்ரைன்ல ஜெலன்ஸ்கி கதறதுக்கு ஜெலன்ஸ்கி மண்டையில இதெல்லாம் ஏற போறதும் இல்லை, அப்படியே ஏறினாலும் எஜமான்ட்ட போய் இதெல்லாம் சொல்ல போறதும் இல்லை. அங்க உள்ள தளபதிகள் தான், இராணுவ தளபதிகள் தான் பெரிய அளவு கதற ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆயுதங்கள் கொடுக்கறது ஒரு பக்கம், அது லேட் ஆகுதுங்கிறது ஒரு பக்கம், வெளியில பெரிய அளவு தடைகள், இது எல்லாம் வேற திசை. இதெல்லாம் இப்ப நம்ம உத்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கடந்த ரெண்டு மாதங்களா ரஷ்யாவோட இராணுவ நடவடிக்கையை மட்டும் பார்த்தாலே தெரியும் எவ்வளவு பெரிய ஆபத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத. அதை சிந்திச்சு இந்த பகுதிக்கு தேவையான ஆயுதங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி உக்ரைனோட இராணுவம் சொல்லியிருக்கு. ஏன் இப்படி சொல்றார்கள் அப்படின்னா, கடந்த ரெண்டு மாதங்களாவே ரஷ்யா பல கிராமங்களை கைப்பற்றிக்கிட்டு வருது. ஆனா அந்த ரெண்டு மாதங்களா அவர்கள் ரொம்ப சுலபமா பல கிராமங்களை கைப்பற்றுறனால அவர்களோட அடுத்த ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை செக் பாயிண்ட்டுகளா மாத்துறார்கள். தாக்குறது அப்படின்னு, அதாவது பஃபர் ஜோனை உருவாக்கக்கூடிய தாக்குதலை கடந்த ரெண்டு மாசமாவே ரஷ்யா ஆரம்பிச்சிருச்சு. நம்மளாம் நிலம் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த நிலத்துல இருந்து ஒரு பஃபர் ஜோனை உருவாக்குறதுக்கு எங்கெல்லாம் அவர்கள் டார்கெட் பண்ணி ஏற்கனவே நிலங்களை பிடிச்சி வச்சிருக்கார்களோ அது அவங்க டார்கெட் அப்படின்னா, அங்கிருந்து பஃபர் ஜோன் இருபது கிலோமீட்டருக்கும் மேல மார்க் பண்ணி தான் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்ப முழுக்க முழுக்க குறி வைக்கிறது உக்ரைனுக்குள்ள ஒரு பஃபர் ஜோன் தான். அதை நோக்கி போறார்கள். ரெண்டு மாத காலங்கள் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறனால பல கிராமங்களை பிடிக்கிறது தெரியுது. அதுக்கடுத்து அவர்கள் பஃபர் ஜோனை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்கிறது யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது. பஃபர் ஜோன்லாம் உருவானா உக்ரைனோட தலையெழுத்து அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரஷ்யாவால எழுதப்படும் அப்படின்னு சொல்லி கதறி இருக்கார்கள். ஆனா இது கேட்க வேண்டியவங்களுக்கு கேட்குமா? அமெரிக்காவுக்கு கேட்குமா? ஐரோப்பாவுக்கு கேட்குமானா இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஏறக்குறைய நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல ஆகிப்போச்சு. உக்ரைன் டெலிகிராம் சேனல்கள்லாம் வச்சு செஞ்சு ஓஞ்சு போயிட்டாங்க, அடுத்த நியூஸ்க்கே போயிட்டாங்க. அதனால இதுக்கு இன்னமும் வெள்ளை மாளிகை இல்லை நேட்டோ யாருமே ரியாக்ட் பண்ணலை. ஒருவேளை அவர்களுக்கெல்லாம் இது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சு அவங்களுக்குள்ளேயே பேசியிருப்பாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்கிறனால தான் பொது வெளியில வந்து தளபதி போட்டு உடைச்சிருக்காரு. ஆனா அப்படி போட்டு உடைச்சும் ஒன்றும் வேலையாகாதாட்டுக்கு. காரணம் இவர்களோட எண்ண ஓட்டமே பஃபர் ஜோனை நோக்கி போகணுங்கிறது தானே. அப்பதானே ரஷ்யா பெரிய அளவு அங்கேயே எஃபோர்ட் போட்டு நிற்க வேண்டியது தானே. இதானே இவர்களோட கடைசி திட்டம். அதனால இதை பெருசா கண்டுக்கல.
ஆனா தளபதி ஒரு பெரிய பட்டியல் போட்டு அனுப்பிச்சிருக்காரு. அந்த ஆயுதங்கள் உக்ரைன் கைவசம் வருமா? அது சந்தேகம்தான். ரஷ்யாவை சீண்டக்கூடிய ஆயுதங்கள் தான் இனி வருங்காலங்கள்ல கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஓடுது. அதை வச்சு முழு யுத்தத்தை எல்லாம் நடத்த முடியாது. ஒன்று ரெண்டு வான வேடிக்கையை ரஷ்யாவுக்குள்ள காட்டலாம். ரஷ்யா பதிலுக்கு உக்ரைனை இன்னமும் கிழிச்சு தொங்க விடும். அது போதும் இவர்களுக்கு. இதுக்காக மட்டுமே சிந்திக்குது மேலை நாடுகள். அதை புரிஞ்சும் புரியாத மாதிரி யுத்தத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே போவோங்கிறது தான் செலன்ஸ்கியோட மனநிலை.